பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். ஏற்கனவே கடந்த முறை கேதார்நாத் போனார், இந்த முறை தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி 1ஆம் தேதி அங்க கூடுறாங்க.
12,000, 40,000, 31,000.
நல்லா பாருங்கய்யா, 31 லட்சங்க.
லட்சமா?
ஏப்பா மாறா அந்த
நரேந்திர மோடியா?
இனி ஜெயிக்கிறதும் தோக்கறதும் உன் கையில தான்டா இருக்கு. ஜெயிச்சிருவல்ல சாமி, ஊரே உனக்காக வேண்டுற சாமி.
இப்போ கனகராஜோ கனகராஜ சார்ந்த பார்ட்டியில் இருக்கிறவங்களோ தியானம் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் தியானம் பண்ணுவேன். நான் சபரிமலையில் தியானம் பண்ணியிருக்கேன், பழனியில் தியானம் பண்ணியிருக்கேன், குருவாயூரில் போய் உட்காந்து சைடில் உட்காந்து தியானம் பண்ணுவேன். ஆனால் நான் செல்ஃபி எடுக்க மாட்டேன். இப்போ தியானம் பண்ணியிருக்கேன், குருவாயூரில் போய் உட்காந்து சைடில் உட்காந்து தியானம் பண்ணுவேன். ஆனால் நான் செல்ஃபி எடுக்க மாட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் கேமரா டீம் போயிருப்போம், அங்கே போய் எங்கெங்க செட்டப் பண்ணிட்டு அங்க பண்ணார் இல்லையா, ரிஷிகேஷ்ல பண்ணார் இல்லையா, அதே அடாவடித்தனம் நடக்குது.
எடுத்துங்க.
நீங்க ஹலோ ஹலோ தம்பி கமெண்ட்ருங்க,
சாதாரண இல்ல இல்ல யாரு
என்னது என்னது கேமரா டீம் போகாதுன்னு சொல்லுங்க முருகானந்தம்.
அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல்ல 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 லல்ல.
என்ன சார்,
நான் எவ்வளவுதான் கேக்குறேன், நான் எவ்வளவுதான் கேக்குறேன், கேமரா டீம் போகுதா இல்லையா
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
என்னுடைய கடவுளை வந்து நீங்க வழிபடும் போது வந்து அங்க 100 கேமராமேன் நின்று இருக்கான். எங்க ராம்லலா உள்ளுக்குள்ளால போயிட்டு ஒரு 100 கேமராமேன் நின்று இருக்கான். யாரு? பிரதமருடைய கேமராமேன்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய் உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
கேமராக்கள் வந்து அங்கே செட்டப் பண்ணிட்டு 24 மணி நேரம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருப்பார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி. This against the model code of conduct. தேர்தல் ஆணையம் ஒண்ணு சொல்லாரு.
பங்கு, அந்த 3 இடியட்ஸ் இப்ப பேச சொல்லு பங்கு.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு. இன்னமும்
எவ்வளவு பெரிய ஒரு மோசடி. This against the model code of conduct. தேர்தல் ஆணையம் ஒண்ணு சொல்லாரு. ஏன்னா அவங்க வாங்கி வச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையத்துல 3 பேரும் வாங்கி வச்சிட்டாங்க.
இப்ப ரெண்டு பாப்பா வந்து பிபி ஊதுங்க. ஊதியா ஜெமினி ஸ்டுடியோ பொம்மைங்க இப்படித்தான் ஊதும். இப்படி ஊதிக்கிட்டே போங்க போங்க.
ஒவ்வொரு தேர்தல் அருகில் வரும்போது, குறிப்பாக போலிங் டேக்கு முன்னால ஒரு நாள் முன்னாடி, 2 நாள் முன்னாடி ஹரித்வார போய் உட்கார்ந்து போலிங் நாளுக்கு முன்னால தான் போய் உட்கார்ந்தாரு. அதே மாதிரி ஒரு நாடகத்தை வந்து இங்க மறுபடியும் நடத்துறாரு.
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
அதுவும் விவேகானந்தர் சிலையில it's public property, public space. நாமெல்லாம் பணம் கொடுத்து கட்டின சைஸ், நம்மளுடைய டாக்ஸ் டாலர்ஸ் இருந்து கட்ட டாக்ஸ் பணத்துல இருந்து கட்டின இடம்.
சம்பாதிக்கிற காசு எத்தனை பேருக்கு தான் அழுகிறது.
வெவ்வேறு வகையா தங்களை வந்து அவங்க ஒவ்வொரு தலைவர்களும் அந்த பயணத்துக்கு பிறகான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இவர் இப்படி தியானம் மூலமா அதை ஸ்பெண்ட் பண்றாரு அப்படின்னு அதை பார்க்க முடியாதா?
தாராளமா பார்க்கலாங்க. ஆனா கேமராமேன் எதுக்குன்னு கேக்குறேன்.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்.
देखो, मैं दोस्ताना संबंध बना, दोस्ती बनी रहे, अपनी दोस्ती बनी रहे।
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறா, ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறா, பேத்தனமா பேசாம இருக்கீங்க.
ஒரிசாவில தமிழர் மாநிலத்தை ஆள்வதா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன். பட போச்சே.
அமித்ஷா சொல்றாரு.
ஐயா, இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
சொன்ன ஓடுறக்கா? அமித்ஷா சொல்றாரு.
சத்திரியனுடைய இலக்கணமே புஜத்தை தட்டிக்கொண்டு உயர்த்தி கொண்டு
அமித்ஷா சொல்றாரு.
மச்சான், வாயை திறக்க சொன்னா குழாயை திறந்தா மச்சான்.
எழுதி கொடுக்கறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். எழுதி வச்சு
நோட் பண்ணிக்கோ, அப்பதான் ஃபியூச்சர்ல
உங்க கலரில் எழுதணுமா சார்?
எழுதி கொடுத்துட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு.
அங்கிள், அதுக்கு நீங்க முதல்ல ஜெயிக்கணும் அங்கிள். பயங்கர காமெடி அங்கிள்.
பொறாமடா பொறாம.
பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர்.
கண்ணாடி காது கேட்கும்னு ஒரு வயலும் சொல்லலையே.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.